ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ப்ரக்கோலியும் கேப்சிகமும் வச்சு ஒரு பொரியல் செய்கிறது, பருப்பு உசிலி மாதிரி செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அதுக்கு வந்து நான் பாசிப்பருப்பு, சிறுபருப்பு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். சீரகம் 1 டீஸ்பூன், பெருங்காயம் அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள், ஒரே ஒரு ரெட் சில்லி, தேவையான அளவு உப்பு. அந்த பருப்பு உசிலிக்கு தேவையானது பாருங்கள். காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா இது மாதிரி 3 கலர் கேப்சிகமும் ஒரு ப்ரக்கோலியும் நல்லா கொஞ்சம் இது மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பொடியாக கட் பண்ண வேண்டாம். பாருங்கள், இந்த சிறுபருப்பை ஊற வச்சு மேற்படி நான் சொன்ன அந்த சீரகம், பெருங்காயம், மஞ்சத்தூள் அதெல்லாம் ஆட்டி எடுத்தாச்சு. கொர கொரன்னு ஆட்டி எடுத்துக்கணும். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஆட்டின அந்த பருப்பை இந்த மாதிரி ஆயிலில் போட்டு நம்ம அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து வேக வச்சு பருப்பை வந்து உசிலியாக செஞ்சு எடுத்துக்கணும். அப்பப்போ மூடி வச்சு நல்லா அடி பிடிக்காமல் அந்த இதுலேயே அந்த ஸ்டீம்லேயே பருப்பு நல்லா வெந்துடும். அந்த ஆயிலும் ஊற்றி இருக்கிறதுனால. இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம என்ன சாப்பிட்றோங்கிறத விட எப்படி அதை சமைச்சி சாப்பிட்றோங்கிறது தாங்க முக்கியம். வெஜிடபிள்ஸில் இருக்கிற விட்டமின்ஸ் எதுவும் போகாமல் ஓவர் குக் பண்ணாமல் இது மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், காயை வந்து தாளிக்கிறது ஒரு அரை டீஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடுகு, சீரகம், ஒரே ஒரு வரமிளகா, அவ்வளோதாங்க. ஆயிலும் அளவாக தான் ஊற்றிக்கணும். இப்போ கட் பண்ணியிருக்கிற இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணால் இதில் இருக்கிற விட்டமின்ஸ் எதுவுமே வந்து போகாமல் எங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். கலரும் மாறாமல் குக் பண்ணணும். பாருங்கள், நான் சமைச்சு முடித்த அப்புறம் காமிக்கிறேன். எந்த வெஜிடபிள்ஸோட கலரும் போகாமல் இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டு தண்ணி எதுவுமே நான் ஊற்ற போகிறதில்ல. அந்த வேர்த்து வர்ற தண்ணியிலேயே அந்த வெஜிடபிள்ஸ் அப்படியே குக் ஆகிடும். உப்பு போட்டதுனால வேர்த்து வரும். அப்பப்போ மூடி வச்சு திறந்து நீங்கள் கிளறி விடுங்க. இப்போ இந்த பருப்பும் பாருங்கள், நல்லா வெந்து நல்லா உதிரி உதிரியாக வந்துடுச்சு. பாருங்கள், இப்போ அந்த மூடியில் வேர்த்து வர்ற தண்ணியே போதும். அப்பப்போ கொஞ்சம் ஒரு 30 செகண்ட்ஸ், 30 செகண்ட்ஸ், 40 செகண்ட்ஸ்க்கு ஒரு தடவை திறந்து வச்சு நீங்கள் கிளறி விட்டாலே போதும். தண்ணி ஓவராக தண்ணியை ஊற்றி வேக வச்சா உங்களுக்கு அதில் இருக்கிற விட்டமின்ஸ் எல்லாமே போயிடும். இப்போ பாருங்கள், இந்த பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்க போகிறேன். இந்த கடாய் சூட்லேயே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. கேப்சிகம் அடிக்கடி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட்டும் குறையும். கேன்சர் வராமல் இருக்கிற மாதிரியான ஒரு தன்மை அந்த கேப்சிகமில் இருக்குது. கேன்சர் செல்ஸ் எல்லாம் டிஸ்ட்ராய் பண்ணிடும். அடிக்கடி நாங்கள் இந்த மாதிரி கேப்சிகம் வாங்கி சாப்பிட்டா எங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்.
பாருங்கள், இப்போ காய் வந்து நல்லா ஒரு முக்கால் பதம் வெந்துடுச்சு. இப்போ நான் வந்து பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன், அவ்வளோதான். இதுக்கு எந்த கரம் மசாலாவோ தனியா பவுட்ரோ மஞ்சத்தூளோ எதுவுமே வேண்டாம். நல்லெண்ணெயில் தான் நான் இப்போ சமைச்சி உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். நல்லெண்ணெயிலேயே நீங்கள் செய்யுங்க. பாருங்கள், இப்போ அந்த பருப்பு வந்து வெந்த பருப்பை வந்து நான் மிக்சியில் போட்டு விப்பர் மோட்டில் சும்மா ஒரு தேங்காய் துருவல் மாதிரி செஞ்சு எடுத்துக்கிறேன். வெஜிடபிள் வந்து விட்டமின்ஸோட இந்த ப்ரோட்டீனும் சேர்த்தி சாப்பிட்றது அவ்வளவு எங்களுக்கு ரொம்ப விசேஷமான சத்துக்களை கொடுக்கும். இதில் வெஜிடபிள்ஸில் அவ்வளோ வைட்டமின்ஸ் இருக்குங்க. நம்ம சாப்பிட்ற வெஜிடபிள்ஸில் ப்ரோட்டீனுக்கு நாங்கள் பருப்பு இது மாதிரி நீங்கள் சிறு பருப்புலேயும் செய்யலாம், கடலை பருப்புலேயும் செய்யலாம். இப்போ காய் வந்து நல்லா வெந்துடுச்சு. நான் வந்து அந்த கரண்டியாலே மசிச்சு பார்க்குறேன், நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த தேங்காய் துருவல் மாதிரி லேசாக கொர கொரன்னு நம்ம பவுட்ரு பண்ணி பருப்பூசிலையும் அதோட போட்டு ஆட் பண்ணி நல்லா கலந்தாச்சு. நாங்கள் என்ன சாப்பிட்றோங்கிறத விட அதை எப்படி சமைச்சு சாப்பிட்றோங்கிறது தாங்க இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். அதில் இருக்கிற விட்டமின்ஸ் எதுவும் அழியாமல், ஓவர் குக் பண்ணாமல், லெஸ் ஆயிலில் போட்டு நீங்கள் எந்த கலரும் மாறாமல் குக் பண்ணி சாப்பிட்றது தாங்க அந்த காயில் இருக்கிற அத்தனை மருத்துவ குணமும் எங்களுக்கு கிடைக்கும்.